முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார் ஓ.பன்னீர் செல்வம். ராஜினாமா கடிதத்தை சசிகலாவிடம் நேரில் கொடுத்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான ஜெயலலிதா கடந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இறந்ததையடுத்து மூணாவது முறையாக ஓ.பன்னீர் செல்வம் முதல்வர் பொறுப்பேற்றார். அதையடுத்து அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் தமிழகத்தின் முதல்வராகவும் சசிகலா பொறுப்பேற்க வேண்டும் என்று அதிமுக நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர் மற்றும் அதிமுக மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் என அனைவரும் அவரை நேரில் சந்தித்து தீர்மானம் நிறைவேற்றி ஆதரவு தெரிவித்தனர். அதையடுத்து கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி கூடிய அதிமுக பொதுக்கூட்டத்தில் சசிகலா அதிமுக பொதுச் செயலாளராக தீர்மானம் இன்று நிறைவேற்றி அவரிடம் நேரில் சென்று ஓ.பன்னீர் செல்வம் கொடுத்தார். அதன் பின்னர் சசிகலா அதிமுக தலைமை கழகத்திற்கு சென்று அதிக அதிமுக பொதுச் செயலாளராக பதவியேற்றுக் கொண்டார். இந்நிலையில் சசிகலா முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும் என்று அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினரும் மக்களவை துணை சபாநாயகருமான thambi durai இன்று காலை அறிக்கை விடுத்துள்ளார். இந்நிலையில் திடீரென்று இன்று மாலை சசிகலா அழைப்பின் பேரில் போயஸ் கார்டன் தோட்டத்திற்கு முதல்வர் ஓ.பன்னீர் செல்வம் மற்றும் அனைத்து அமைச்சர்களும் நேரில் சென்றனர். அப்போது போயஸ் தோட்டத்தில் வைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்டமான ஜெயலலிதாவின் உருவ படத்தை சசிகலா திறந்து வைத்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார். அதன் பின்னர் சசிகலா முதலமைச்சராக பொறுப்பேற்கும் வகையில் முதல்வர் panneerselvam தனது ராஜினாமா கடிதத்தை அவரிடம் நேரில் வழங்கினார். இதற்கிடையில் இன்று மதியம் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் முதல்வர் பன்னீர்செல்வத்தை திடீரென நேரில் சந்தித்து பேசுகையில் அரசு திட்டங்களை குறித்து பேசியதாக செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். ஆனால் அவர் பன்னீர்செல்வத்திடம் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்யாதீர்கள் என்று பேசியதாக சசிகலாவுக்கு தகவல் தகவல் சென்றதை அடுத்து ராஜினாமா கடிதத்தை வாங்கியதாக தெரிய வருகிறது.